27 ஆகஸ்ட் 2025 பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் மையம் 1 மேல் நோக்கி மற்றும் மையம் 2 கீழ் நோக்கி இடையே சமநிலை பேணுகிறது. இன்றைய பிட்காயினின் திறப்பு விலை OP 11 1 34 4 ஆகும். அதே நேரம் MLP 11 0 44 7 ஆகும். பிட்காயின்க்கு மேலாக வணிகம் செய்தால் மேல் நோக்கிய இலக்குகள் மையம் 1 11 2 19 4 மற்றும் அருகிலுள்ள KCB 11 2 76 0 ஆகியவை ஆகும். ஆனால் பிட்காயின்க்கு கீழாக வணிகம் செய்தால் கீழ்நோக்கிய கவனம் ஆக இருக்கும். அதைத் தொடர்ந்து மையம் 2 1,07,964 ஆகும். தற்போது சைகைகள் கலப்பானவை. KSI பச்சை நிறத்தில் உள்ளது, மேல் நோக்கி ஆதரவை குறிக்கிறது. அதே நேரம் KCX நீல நிறத்தில் உள்ளது, கீழ்நோக்கி சூழலை குறிக்கிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.